உயிரோட இருந்தால் சந்திப்போன்ற மாதிரி. இதில் தாங்க இப்போ நான் நடக்க போகிறேன். செம்ம ஸ்னோவியாக இருக்குல்ல, உள்ளே போகலாம். ஆனால் இன்றைக்கி வீக்கெண்டுன்றதால யாரும் இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக இந்தியாலேயே நாங்கள் பழவந்தாங்கல்ல இருந்தோமா. ஸோ அங்கே என்னென்னா மாடி மேலே ஃப்ளைட்ஸ் போயிட்டு போயிட்டு வருங்க.
இப்போ
எப்படிங்க கம்பெனிஸ்னு பார்த்தா மினிமம் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கம்பெனிஸ் இருக்குங்க. இங்கே எல்லார் வீடுமே ஸோ ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குல்ல. தவிர ஸ்னோ வந்தால் லீவு, ரெயின் வந்தால் லீவு, நல்லா வெயில் அடிச்சுனா லீவு, அப்படிலாம் எதுவும் கிடையாது.
ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. ஃபைனலாக கனடாவில் நாங்கள் இருக்கிற வான்கூவர்லேயும் ஸ்னோ வந்துருச்சுங்க. நாங்களும் ஒவ்வொரு நாளும் எதிர்பார்த்துட்டே இருந்தோங்க. ஸ்னோ ப்ரெடிக்ஷன்லாம் அப்பப்போ மாறிட்டே வேற இருக்குங்க. திடீர்னு ஸ்னோன்னு போட்டிருக்கோம், பார்த்தா திடீர்னு மழையாக மாறிடும். அப்புறம் டவுன் டவுன் வரைக்கும் வந்திருக்கோம், பார்த்தா இங்கே வராது. இந்த மாதிரியே இருந்துச்சுங்க. நேற்று நைட்டு கூட காலையில் ஸ்னோன்னு போட்டிருந்துச்சுங்க. வழக்கம் போல் வராதுன்னு நாங்களும் தூங்கிட்டோம். காலையில் ஏழு மணிக்கு எதிர்ச்சியாக விண்டோ ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. ஸ்னோன்னு சொன்னது தான். மொத்த ஃபேமிலியும் ஏழு மணிக்கே எழுந்துட்டோம். சண்டே ஏழு மணிக்கெல்லாம் எழுந்தது எங்கள் சரித்திரத்திலே இன்னைக்கு தாங்க. இந்த வருஷத்தோட ஃபர்ஸ்ட் ஸ்னோங்க இது. லாஸ்ட் இயர் அளவுக்கு ரொம்ப பெருசாக ஒன்றும் இல்லைங்க. ஒரு ஃபோர் ஹவர்ஸ் கிட்ட தாங்க இருந்தது. ஃபர்ஸ்ட்டு ஒரு டூ ஹவர்ஸ் நல்ல ஸ்னோ இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் டூ ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆலங்கட்டி மழை மாதிரி வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் மழையாக வந்து மொத்தத்தையும் கரைச்சி விட்டுருச்சுங்க. காலையில் எல்லாரும் எழுந்து ரெடியாகி வெளியே வரதுக்குள்ளேயே ஸ்னோலாம் ஸ்டாப் ஆயிருச்சுங்க. அப்புறம் இருந்ததை வச்சு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தோம். ஆனால் இதுக்கெல்லாம் கவலைப்படாதீங்கன்ற மாதிரி இந்த மாசத்துல இன்னும் நிறைய ஸ்னோ ப்ரெடிக்ஷன்லாம் இருக்குங்க. ஸ்னோலாம் வந்தால் கொஞ்ச நேரத்துல இந்த மாதிரி பாத்வேலாம் கிளியர் பண்ணிடணுங்க. இல்லைன்னா அது எல்லாமே நல்லா இறுகி தள்ளுறதுக்கே பயங்கர கஷ்டமா இருக்குங்க. அது சம்டைம்ஸ் வழுக்கி வேற விட்டுரும். என் பையன் வேற திடீர்னு ஸ்னோமேன்லாம் வேற பண்ணி கொடுமான்னு சொல்லிட்டான்.
இந்தாம்மா ரெடி ஆயிடுச்சு.
இந்த அளவு ஸ்னோவை வச்சு என்னங்க பண்றது? அப்புறம் இருந்த ஸ்னோவெல்லாம் வச்சு சின்னதாக ஒரு ஸ்னோமேன் பண்ணிட்டு இருந்தோங்க.
ஓகே, இங்க போருமா, இது வச்சு ஓட்டு போடலாம்.
என்னது இது?
அப்புறம் அதுக்கு ப்ளூபெர்ரி கேரட்லாம் வச்சு கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு அது கூட சில பல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு இருந்தோம்.
மூக்கு நல்லா இருக்கீங்க.
இந்த ஸ்னோவில் நாங்கள் பண்ண ஒரே ஆக்டிவிட்டி இந்த ஸ்னோமேன் தாங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டை சுற்றி இருக்கிற சின்ன சின்ன தெருவுக்கெல்லாம் போய் நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாங்க. ஏன்னா பெரிய அளவு ஸ்னோ விழும்போது எங்கேயுமே போக முடியாதுங்க. இந்த மாதிரி சின்ன அளவு இருக்கும்போதே நம்ம சும்மா ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்துடணும்.
சாகச பயணம் ஃபஸ்ட்டு இதில் தாங்க நம்ம போக போகிறோம். ரொம்ப ரிஸ்க்கான பிளேஸ்ங்க இது. பார்த்தீங்களா, எல்லோரும் வீட்லேயுமே இந்த மாதிரி எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ இமீடியட்டாக எல்லாத்தையுமே கிளியர் பண்ணி வச்சுருவாங்கங்க. நம்மள மாதிரி நார்மல் ஷூ போட்டுட்டுலாம் போகக்கூடாதுங்க, அது ரொம்ப டேஞ்சர். இதுக்குன்னே வின்டர் பூட்ஸ்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி வாங்கி போடுறது தான் பெஸ்ட்டு. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இதில் செம்மையாக வழுக்கி விட்டுருங்க. பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப சேறு மாதிரி நச நச நசன்னு இருக்கும். பாருங்களேன், அது ஒரு மாதிரி த ரோடோடு அப்படியே சுற்றி செம்மையாக ஸ்கிட் ஆகும் இதெல்லாம். அப்படியே So அப்படியே இங்கே ஸ்ட்ரீட் பாருங்க. ஓகே, இதில் தாங்க இப்போ நான் நடக்க போகிறேன். செம்ம ஸ்னோவியாக இருக்குல்ல. இது ஆக்சுவலாக ஒரு பாத்வேங்க. இது கிளியர் பண்ணி வைக்காததால நமக்கு இப்படி இருக்கு. ஸோ அதில் நடக்கிறது செம்ம டேஞ்சருங்க. ஸ்கிட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆல்ரெடி ஓ ஷோ தெரியுதா? வச்சான்னு வச்சுக்கோங்களேன், தெரியுதா? செம்மையாக வழுக்குங்க. வழுக்குச்சுன்னா அவ்வளோதான். ஸோ ஆல்ரெடி யாரோ காலெல்லாம் வச்சுருக்காங்களே, அதில் நம்ம வச்சு வச்சு போயிடுவோம். என்ன சொல்கிறீங்க? ஐயோ, இந்த ரோடு எப்படி கடக்க போகிறேன்னு தெரியலையே. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ரீட்டாவது சுற்றி காட்டலாம்னு நினச்சோங்க. இந்த ஒரு ஸ்ட்ரீட்டே போது போதுன்னு இருக்கேன். இது ஆக்சுவலாக கொஞ்சம் மெயின் ரோடுன்றதால உங்களுக்கு ரொம்ப டேஞ்சருங்க. எப்படி இருந்துச்சுன்னா நான் வின்டர் பூட்ஸ் போட்டு வந்திருப்பேன். திருட இருந்தால் சந்திப்போன்ற மாதிரி போகும்போது கை காலோட போனால் இதெல்லாம் நல்லா அந்த ஸ்னோ டைமில் வந்திருந்தா செம்மையாக இருந்துக்குங்க. இப்போ ஸ்னோ எல்லாமே மெல்ட் ஆகி கரைய ஆரம்பிச்சிருச்சுல்ல. ஸோ இப்போ வந்ததெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் அப்படியே இதாக இருக்குது. இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மரம் ஃபுல்லாக நல்லா ஸ்னோலாம் விழுந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த மரத்துல வந்து ஸ்னோ எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ட் ஆகி விழுந்துட்டுருக்கு. சூப்பராக இருக்குல்ல. இதுக்குள்ளே போகணுன்னு தான் ஆசை, பட் ரொம்ப வழுக்கி விட்டுரும். அதனால நம்ம ரோடு ஓரமாகவே போயிடுவோம். ஃபஸ்ட்டு இந்த ரோட்டை கடந்துருவோங்க. இந்த ரோடெல்லாம் கடந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நம்ம எதுக்குள்ளே வேணால் போயிடலாம். பாத்வே கிளியர் பண்ணுறதுக்கு சில வெஹிக்கல்ஸ்லாம் வருங்க. மெயின் ரோட்டில் இருக்கிற ஐஸ் எல்லாம் ஆல்ரெடி கிளியர் ஆகிடுச்சு. ஸோ நிறைய பேர் வந்து அந்த பாத்வே ரோடு வண்டி இதெல்லாம் வச்சு கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ வண்டிங்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு இல்லையா? எல்லா காருமே வின்டர் டயர் போட்டிருக்கோங்க. நார்மல் டயர்லலாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக ஸ்கிட் ஆயிரும். அது ஆக்சுவலாக ரூல்ஸுங்க. இங்கே எல்லா வண்டிங்களும் வின்டர் டயர் போட்டிருக்கணும் இந்த வின்டர் சீசனில். செம்மையாக இருக்குல்ல பாருங்களேன். சுற்றி யாருமே இல்லை. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு ஸ்ட்ரீட்டாவது கவர் பண்ணிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம். இந்த மாதிரி ஸ்னோலாம் இருந்துச்சுன்னா இந்த திருடங்க போகிற மாதிரி பார்த்து பார்த்து போகணுங்க. நான் சொன்னேன்லங்க, வீட்டு பக்கத்தில் ஒரு IT park செம்மையாக இருக்குங்க. உள்ளே போனால் ஆக்சுவலாக உள்ளே போகலாம். ஆனால் இன்னைக்கு வீக்கெண்டுன்றதால யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ நம்ம எங்கேயாவது வழுக்கி விழுந்தா கூட யாராவது தூக்க ஆள் வேணும்ல. நம்ம பாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டு ஈ கக்கா இல்லாத இடத்துல கவுந்து கிடந்தோன்னா, அதனால் இந்த பாதையை அப்படியே நம்ம இது பண்ணிட்டு அந்த தெரு பக்கமாக போகலாங்க. அந்த தெருவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க, வீடுங்களாம் இருக்கும். சப்போஸ் நம்ம வழுக்கி விழுந்தா கூட காப்பாற்ற யாராவது வருவாங்க.
ஸோ ஃபஸ்ட் நம்ம அங்கே போயிடலாம். எதுக்கும் இந்த பக்கம் கொஞ்சம் தூரம் போயிட்டு வருவோம். சரி, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வரலாம். ஏன்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியான்றதால பாத்வேலாம் கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சுருப்பாங்க அங்கே. அதனால் கொஞ்சம் ஓகேவாக தான் இருக்கும். ஆல்ரெடி நான் அந்த ஸ்ட்ரீட்டை காட்டியிருப்பேன்ல, இங்கெல்லாம் உப்பெல்லாம் தூவி இருந்தாங்க. ஸோ இந்த உப்பெல்லாம் தூவினதால தான் ஐஸ் எல்லாம் சீக்கிரமாக மெல்ட் ஆயிருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு இங்கே இங்கேக்கும் இங்கேக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உப்பு தூவினதால தான் கொஞ்சம் ஐஸ் எல்லாம் சீக்கிரமாக மெல்ட் ஆயிருக்கு. சுப்சுன்னு காற்று தான் வருது, யாருமே இருக்க மாட்டாங்க. நெக்ஸ்ட் யாராவது கண்ணில் மாட்டுறாங்களான்னு. மரத்தில் இந்த மொத்த ஸ்னோவும் ஃபுல்லாகவே விழுந்துருச்சுங்க. இப்போ வேற லைட்டாக மழை தூரிட்டு இருக்கா, ஸோ அதனால கொஞ்சம் நமக்கு கொஞ்சம் டேஞ்சர் தாங்க. மழை தூரும் போது நம்ம இந்த மாதிரி போனோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக வழுக்கி விட்டுரும். கரெக்டாக வீக்கெண்டானா எங்கே தான் போவாங்கன்னு தெரியலங்க, எல்லாருமே லீவ் போட்டுருவாங்க. அட்லீஸ்ட் நம்ம நம்ம ஊர்லலாம் ஐடி பார்க்லலாம் யாராவது ஒன்று ரெண்டு பேராவது இருப்பாங்களே இந்த வீக்கெண்ட்லலாம். அட்லீஸ்ட் இந்த மெயின்டெனன்ஸ் பண்ணுறவங்களாவது இருப்பாங்க. ஆனால் இந்த ஊரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களும் இருக்க மாட்டாங்கங்க. இவங்களுக்கு லீவ்னா லீவ் தான். ஆன் டைம் வருவாங்க, ஆன் டைம் போவாங்க. எப்படிங்க கம்பெனிஸ்னு பார்த்தா மினிமம் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி கம்பெனிஸ் இருக்குங்க. ஆனால் பார்த்தீங்களா ஒருத்தவங்க கூட இல்லை. ஸோ இந்த மாதிரி நிறைய ஸ்னோஸ்லாம் வந்து அப்படியே வண்டி வச்சு அப்படியே அப்படியே தள்ளி விட்டுருவாங்க. ஸோ ஓரமாக பார்த்தீங்கன்னா நிறைய இந்த மாதிரி ஸ்னோஸ் இருக்குங்க. ஃப்ளைட்டு போகுதுன்னு நினைக்கிறேன், ஊரே கூப்பிடுது. இங்கே தெரியுதாங்க உங்களுக்கு ஃப்ளைட்டு? அது கொஞ்ச நேரத்தில் மேகத்துல பூந்து பூந்து போகுது. இங்கே பின்னாடியே ஏர்போர்ட் இருக்குங்க. இங்கே ஒரு த்ரீ கிலோமீட்டர்ஸ்க்குள்ளேயே ஏர்போர்ட் இருக்குங்க. அதனால ஃப்ளைட்ஸ் எப்பவுமே போயிட்டு போயிட்டு வந்துட்டே இருக்கும். சத்தம் செம்மையாக கேட்குங்க. ஆக்சுவலாக இந்தியாலேயே நாங்கள் பழவந்தாங்கல்ல இருந்தோமா. ஸோ அங்கே என்னன்னா மாடி மேலே ஃப்ளைட்ஸ் போயிட்டு போயிட்டு வருங்க. அங்கேயும் பையன் வந்து டெய்லியும் வெளில ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கும் வெளில ஓடுவான், மாடிக்கு ஓடுவான். அது என்னமோ அவங்களுக்கு பார்க்க பார்க்க அந்த ஃப்ளைட் வந்து அவங்களுக்கு எத்தனை தடவை பார்த்தாலும் அந்த ஃப்ளைட் அவங்களால பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி சரி அங்கே தான் தப்பிச்சு இங்கே வந்தோம்னா இங்கேயும் பார்த்தீங்கன்னா வீடு பின்னாடியே ஏர் டூ கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே ஏர்போர்ட் இருக்குங்க.
போட்டு
இங்கேயும் பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஓடிட்டே தான் இருக்கான்.
பார்த்தீங்கன்னா கால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஈரத்தில் ஃபுல்லாக மெல்ட்டு தண்ணி ஆயிருச்சு. இப்போவே கால் அப்படியே எரியுதுங்க தக தகன்னு.
அடுத்து நம்ம அந்த ஸ்ட்ரீட்டுக்கு தாங்க போக போகிறோம். அந்த ஸ்ட்ரீட் வழியாக போயிட்டு சுற்றிட்டு அப்புறம் அங்கே இருக்கிற வீட்டுக்கு பார்க்கலாம். இதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்குங்க இந்த டைமில் வர்றது. அதுவும் இந்த டைமில் யாருமே இல்லாமல் தனியாக வர்றதுலாம் பயங்கர ரிஸ்க்கு. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ வண்டி எதுவும் வரல, நம்ம அப்படியே ஓடிடலாம். ஓடணும்னு நினச்சாலும் வலிக்கிறோம், ஓட வேணாம்னு நினச்சாலும் ஓடாமல் இருக்க முடியாது. செம்ம ரிஸ்க்குங்க. தனியாக கண்டிப்பாக யாருமே வராதிங்க, இதெல்லாம் ரொம்ப டேஞ்சர்.
இதில் போனால் என்னத்துக்கு ஆறுது? இது ஒரு ரயில்வே ட்ராக்குங்க. ஆக்சுவலாக இது ஒரு ரயில்வே ட்ராக்கு. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெரிய ரோடு கனெக்ட் ஆகுங்க, பஸ் ரோடு. அதே மாதிரி இங்கே ஒரு பெரிய ரோடு கனெக்ட் ஆகுங்க. இது ரெண்டுத்துக்குமே நடுவில் இந்த மாதிரி ஒரு ரோடு கனெக்ட் ஆகும். இங்கே பஸ் சர்வீஸ் இருக்காது இந்த ரோட்டில். ஆக்சுவலாக நான் தப்பு பண்ணிட்டேங்க, மார்னிங்கே வந்திருக்கணும். மழை வரும்னு தெரிஞ்சுதான் நான் மார்னிங்கே வந்திருப்பேங்க. இப்போ நல்லா ஸ்னோ எல்லாம் மெல்ட் ஆயிருச்சு பாருங்களேன். இங்கே எல்லார் வீடுமே ஸோ ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்குல்ல, இது நான் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருப்பேங்க. இங்கே ஏன்னா இந்த மாதிரி மொட்டை மாடி வீடுலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அந்த ஸ்னோ எல்லாம் அப்படியே தங்கிரும். ஸோ வுட்டுன்றதால அது அந்தளவு டேஞ்சர் இல்லையா? அதனால் என்ன ஆகும்னா இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட்டிடுவாங்க. ஸ்னோ வந்து இந்த மாதிரி மெல்ட் ஆகி கீழே விழுந்துரும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே வந்து சறுக்கி விழுந்துரும் நிறைய ஸ்னோ இருந்தாலும். ஸோ அதனால தான் இவங்கெல்லாம் வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் வச்சுருப்பாங்க. மோஸ்ட்லி இந்த யூரோப், இந்த ஆர்டிக் சுற்றி இருக்கிற வீடெல்லாம் மோஸ்ட்லி மாடி வச்சுலாம் கட்ட மாட்டாங்கங்க. இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தான் இருக்கும். நீங்கள் எவ்வளோ ஃப்ளோர் கட்டினாலும் கடைசி ஃப்ளோரு இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் தாங்க இருக்கும். மார்னிங்கே இந்த பாத்வேலாம் நல்லா கிளியர் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ மீதி ஸ்னோ வந்து அப்படியே கரைஞ்சிட்ருக்குங்க. ஸோ ஒன்ஸ் ஸ்னோ வந்தாலே இமீடியட்டாக அந்த பனி எல்லாமே கரைச்சி விட்டுருவாங்க. ஸோ எல்லார் வீட்டு வாசல்லையும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டூல்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. எல்லார் வீட்டு வாசல்லையுமே இந்த டூல்ஸ் இருக்குங்க. இவங்க ஸ்னோக்குன்னு ஒரு செட்டு, ஸ்ப்ரிங்குக்குன்னு ஒரு செட்டு. அந்த கராஜில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி திங்ஸ் தான் இருக்கும். சீசனுக்கு ஏற்ற மாதிரி திங்ஸ் வாங்கி கராஜில் வச்சுப்பாங்க. கராஜ் எல்லாமே மோஸ்ட்லி கார்லாம் பார்க் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு இந்த சீசனுக்கான திங்ஸு, அப்புறம் இந்த ஸ்டோரேஜ்லாம் இருக்குல்ல, அந்த திங்ஸ் எல்லாமே தான் அந்த கராஜில் வச்சுருப்பாங்க. இங்கே மோஸ்ட்லி ஈவினிங்கு பெட்டெல்லாம் நிறைய வாக்கிங் போவாங்க. ஸோ அந்த மாதிரி வாக்கிங் போகும்போது அவங்க கக்காலாம் போயிட்டாங்கன்னா அது அந்த ஓனர்ஸையும் வந்து கிளியர் பண்ணிவிடுங்க டீசெண்டாக, இல்லைன்னா கேஸ் போட்டுருவோம், கேமராஸ்லாம் கேப்சர் பண்ணுறோம், அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நோ பார்க்கிங்கில் சும்மா பார்க் பண்ணாலே அதை ஃபோட்டோ எடுத்து போட்டு பெனால்ட்டி கொடுத்துருவாங்க, ஃபைன் அமௌண்ட் கொடுத்துருவாங்க, வீட்டுக்கு நோட்டீஸ் வந்துடும். அந்தளவுக்கு ரூல்ஸ்னால் ரூல்ஸ் ராமானுஜமாக இருக்குங்க இந்த கனடா. லாஸ்ட் இயர் இந்த ஸ்ட்ரீட்டில் தாங்க பையன் ஸ்கூல் போயிட்டு இருந்தான். ஸோ அப்படியே லெஃப்ட்டில் திரும்பினா அங்கே ஸ்கூல் இருக்கும். இவ்வளோ தூரம் அவன் நடந்தே தான் வருவான். அதுவும் இந்த ஸ்னோலையும் இங்கே என்னென்னா ஸ்னோவில் கூட ஸ்கூல்ஸ் எப்போவுமே இருந்துகிட்டே தாங்க இருக்கும். ஸ்கூல்ஸ் வந்து ஸ்னோவு, ஸ்ப்ரிங்கு, வின்டரு, சம்மரு அப்படிலாம் கிடையாது. நம்ம தம்பி இதெல்லாம் கிளியர் பண்ணி வைக்கக்கூடாதா? ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் விடக்கூடாதுங்க. இது உங்கள் கார்னர் வீடுங்கிறதால இந்த மாதிரி ஸ்னோ கிளியர் பண்ணாமல் வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக எல்லார் வீட்டு வாசல்லையுமே கண்டிப்பாக அந்த ஸ்னோ வந்து கிளியர் பண்ணியிருக்கணுங்க. அப்படி கிளியர் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஸோ இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் விழுந்துருவாங்க, ஏதாவது அடிப்படும், ஓட்டைங்க இருந்தால் தெரியாது. ஸோ அதனாலேயே கிளியர் பண்ணி வச்சிடணும். அப்படி கிளியர் பண்ணலன்னா அதனால் வழுக்கி விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எந்த வீட்டில் வீட்டு வாசலில் வழுக்கி விழுறோமோ அவங்களுக்கு தாங்க தலைவலியாக முடியும்.
வந்ததும் வந்துட்டோம். இந்த ஒரு தெருவை கவர் பண்ணிவிட்டு அப்படியே டீசெண்டாக வீட்டுக்கு போயிடுவோம். ஸோ இது அடுத்து இன்னொரு ஸ்ட்ரீட்டுங்க. இந்த ஊருக்காரங்க தாங்க ஸ்வெட்டர்லாம் போடாமல் ஜாக்கெட்லாம் போடாமல்.
ஒரு பார்க்குங்க. ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் இயர்லாம் வந்து ஹரிஷோட ஸ்கூலில் அதுதான், அவன் ப்ளே ஸ்கூல் படிக்கும்போது.